இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி சூப்பராக வந்து அவல் வச்சு லட்டு பண்ணிட்டோம். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இதை பிச்சு காமிக்கிறேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். லட்டு சூப்பராக ரெடியாக இருக்குது. இதே மாதிரி வீட்டில் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம இப்போ இந்த ஒரு கப் அவலை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ அடுப்பில் சட்டியை வச்சு ஒரு கப் அவலை வந்து கொட்டிக்கலாம். அடுப்பை சிம்மிலே வச்சு நல்லா ஹீட்டு போகிற அளவுக்கு வறுத்துருங்க. இப்போ வந்து அவல் வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். இப்போ அதே சட்டியை அடுப்பில் வச்சு நெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் விடுங்க. இப்போ நெய் வந்து காஞ்சிருச்சு. இப்போ வந்து பிஸ்தா, கொஞ்சோண்டு முந்திரி, கொஞ்சோண்டு பாதாம் வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் வந்து லேசாக வறுத்துக்கலாம். வறுபட்டதை வந்து எடுத்து வச்சிடலாம் தனியாக. இந்த நெய்யிலே வந்து ஒரு அரை கப்பு தேங்காயை வந்து துருவி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுருங்க. போட்டு தேங்காய் வந்து நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு வதக்கிங்க. சிம்மிலே வச்சுக்கோங்க. நம்ம மிக்சி ஜாரில் வந்து இந்த அவலை வந்து பொடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் வந்து இந்த அவலை கொட்டி வந்து லேசாக ஒன்று ரெண்டுமா வந்து தான் பொடி பண்ணணும். ரொம்ப நைஸ் ஆக்கிட வேண்டாம். இதை பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ அவலை பாருங்கள் எந்த அளவுக்கு பொடியாக இருக்குன்னு. அவல் வந்து இந்த மாதிரி கொர கொரப்பாக இருக்கணும். இப்போ இந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டா போதும். இப்போ நம்ம வந்து வதக்குற தேங்காயில் இதை கொட்டி விட்டுடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்குங்க. வதக்கிட்டு இப்போ ஜீனி வந்து ஒரு அரை கப்பு வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன் மிக்சியில், அதையும் இதில் சேர்த்துருங்க. இதில் திரும்ப வந்து ஒரு 2 ஸ்பூன் நெய் விடணும். இதுக்கு தேவையான ஏலக்காய் பொடியும் நம்ம இதில் போட்டுடலாம்.
ரெண்டு வதக்கு வதக்கினோடனே நம்ம பாலில் பசும்பாலில் வந்து கொஞ்சோண்டு குங்குமப்பூ போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் கேசரி கலர் கூட போட்டுக்கலாம், உங்களுக்கு எது விருப்பமோ அதை போட்டுக்கோங்க. இப்போ இந்த பாலை வந்து அடுப்பு அமர்த்திட்டு நம்ம ஊற்றணும். அடுப்பு அமர்த்திடுங்க. இந்த சூட்டுலேயே வந்து நம்ம கிளறணும். இப்போ பாருங்கள், நல்லா கிளறினோடனே கொஞ்சம் நல்லா வந்து இழுத்துக்கிருச்சு. நெய்யெல்லாம் நல்லா இழுத்து ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அதை வறுத்து வச்ச முந்திரி பாதாமாக போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் ஆறிடுச்சு. நம்ம அப்படியே வந்து கையில் வந்து நெய்யை தொட்டுட்டு உருட்டிடலாம். அப்படி விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம லட்டு ரெடி பண்ணிட்டோம்.